Hi my dear families, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நம்ம ஆல்ரெடியே வந்து ஷார்ட்ஸை வந்து இதை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் நிறைய வாட்டி. நம்ம வீட்டில் எண்ணெய் வந்து நம்மளாக வந்து வெளியில் வாங்குறது கிடையாது. எப்போவுமே இந்த மாதிரி தேங்காய் துருவி தேங்காய் பால் எடுத்து அதில் இருந்து தான் எண்ணெய் வந்து ரெடி பண்ணி நாங்கள் எங்கள் ஆச்சியோட காலத்துலேருந்து அவங்க அதே இதை தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்ருக்கோம்.
அப்போ அதே மாதிரி தேங்காய் திருவி தந்து இப்போ இல்லை.
இதை வந்து அப்படியே ஆச்சி எங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆனால் இதில் இருக்கிற ஒரே பெரிய கஷ்டமான வேலை என்னென்னா தேங்காய் திருவுறது தான்.
அப்போ இப்போ திருப்பி தந்துட்டாருன்னா ஒரு அரிப்பம் கொடுமா.
கிட்டத்தட்ட 15 தேங்காய்லாம் திருவுனா தான் கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் போல் 400 ml கிட்ட எண்ணெயே வரும்.
இடையில
அதனால் இப்போல்லாம் வந்து யாரையாச்சும் கூப்பிட்டே திருவ சொல்லிடுறது. முன்னாடியெல்லாம் வந்து ஆச்சியே திருவிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா வந்து தேங்காவை, முத்துன தேங்காவை எடுத்து நல்லா வந்து அதை இந்த மாதிரி கசக்கி அதிலேருந்து பால் எல்லாமே பிரித்து எடுத்துடணும். தண்ணி வந்து நிறைய ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கசக்கி எல்லா தேங்காய் பாலையும் சக்கையிலேருந்து முழுசாக வந்து நம்ம வந்து எடுத்துடணும். ஏன்னா இந்த எண்ணெய் வந்து அவ்வளோ ஹெல்த்தியும் கூட, வாசம் செம்மையாக இருக்கும். பிறந்த குழந்தைங்க இருப்பாங்கல்ல, இப்போ ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தோன்னா நம்ம எண்ணெய் தேய்ச்செல்லாம் குளிப்பாட்டோம்ல, அதில் இருந்து இந்த எண்ணெய் தான் இவ்வளோ வருஷமாக எங்கள் வீட்டில். எண்ணெயோட வாசம் சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணினவங்க மறுபடியும் வேறு எந்த எண்ணெய்க்குமே போக மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக மாய்ஸ்சரைசராக இருக்கும். இந்த மாதிரி எல்லா தேங்காய் பாலையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து விறகடுப்பில் போட்டு காய்ச்சிருவோம். இன்றைக்கி வரைக்கும் விறகடுப்பில் தான் காய்ச்சிட்ருக்கோம். கேஸில் வந்து இந்த ஒரு இதை மட்டும் இன்னும் நாங்கள் கேஸுக்கு மாற்றலை.
அதை தூக்கி அதில் தட்டும்.
மேபி அது வந்து ரொம்ப நேரம் ஆகி கேஸு தீந்து போயிருங்கிறது கூட இருக்கலாம். இவ்வளோ தூரம் பண்ணணும்னு கூட கிடையாது. இங்கே வந்து நாங்கள் வீட்டில் எல்லாருமே இந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால நாங்கள் வந்து 15 தேங்காய் யூஸ் பண்ணுறோம். இப்போ குழந்தைங்களுக்கு மட்டும் தான் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு 5 தேங்காய் போதும். 5 தேங்காவும் துருவி இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பால் எடுத்து நீங்கள் சூப்பராக தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி அதில் சக்கை எதுவுமே இல்லாமல் ஃபுல்லாக இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துடணும். புழிஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா இதை என்ன பண்ணுவோன்னா, அப்படியே வந்து சட்டி வச்சு சட்டியில் ஊற்றி அப்படியே காய வைக்க வேண்டியதுதான். அப்படி காய வைக்கும்போது பால் தெரிஞ்சு எண்ணெயாகவும் இதில் இருக்கக்கூடிய மீதி அந்த எண்ணெய் இந்த பாலில் இருக்கக்கூடியது வந்து சக்கையாகவும் தனியாக வந்துடும். அந்த சக்கையும் நம்ம வீட்டில் தூர போட மாட்டோம்.
இதுலயும் அதுலயும் போடணுமா இல்ல?
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரி விறகடுப்பில் வச்சு சூப்பராக காய்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா பால் தனியாக, இந்த சக்கை தனியாக, எண்ணெய் தனியாக சூப்பராக பிரிஞ்சு வந்துடும்.
புறத்து கையே
இளந்தேங்காயில் வந்து பால் வந்து அதிகமாக வராது. முத்துன ஓரளவு பழவற்ற தேங்காய் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தேங்காயில் தான் வந்து நல்ல பால் வரும்.
அதைக்கு ஆள் விட்டுருக்கான்.
அதனால இளந்தேங்காவாக இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் முத்துன தேங்காவாக இருந்து அதுலேருந்து பால் எடுத்தீங்க அப்படின்னா தான் எண்ணெய் வந்து அதிகமாக கிடைக்கும். சரி, ஒரு வழியாக தேங்காயெல்லாம் புழிஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா வந்து பானையில் வச்சாச்சு. ஆனால் பானை வந்து ஃபுல்லாக இருந்ததுனால இதை நம்ம கொதிக்க கொதிக்க என்ன ஆகும் அப்படின்னா பொங்கி சிந்தும் அப்படிங்கிறதுக்காக குட்டியாக இன்னொரு சட்டியிலையும் இந்த பாலை வந்து மாற்றிட்டாங்க.
அப்போ அதுக்கப்புறமா அந்த பானைக்குள்ளேயே வந்து ஒரு ஸ்பூனையும் போட்டு வச்சிடணும். அப்படி இல்லைன்னா பொங்கி வந்து சிந்தும். அதனால் ரெண்டாக டிவைட் பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா அதுக்குள்ளேயே வந்து ஒரு ஸ்பூனு போட்டு இனிமேல் தீயை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் தீ நல்லா பற்ற வச்சு விட்ருவாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் பால் வந்து கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா அடுப்பை வெளியில் எடுத்து கங்கிலே வந்து போட்டு விட்டுருவாங்க.
என்ன கொஞ்சம் தான் இருக்கும், ரெண்டாயிரம்
ரெண்டும் வத்துனதுக்கு அப்புறமா ஆச்சி என்ன பண்ணாங்கன்னா ரெண்டையும் ஒன்றுலேயே ஊற்றி கலந்து விட்டுட்டாங்க. ஏன்னா இனிமேல் பொங்கி சிந்தாது அப்படின்னு நமக்கு தெரியும்ல. அதனால கொடி அடுப்பில் ஒன்று மெயின் அடுப்பில் ஒன்றுன்னு போட்டிருந்தது அப்படியே ஒரே சட்டிக்கே மாற்றி கொதிக்க விட்டுட்டாங்க. இனி இது கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கொதிக்க ஆரம்பித்து உங்களுக்கே தெரியும் திக்காக ஆரம்பிக்கும். அந்த மேலே இருக்கிற ஆடை மாதிரி அது எல்லாமே இனிமேல் சுண்டி வறண்டி என்ன ஆகும் அப்படின்னா கக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். இன்னமும் நிறைய பேர் வந்து இந்த பால் வந்து எனக்கு தெரிஞ்சு எடுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய வீடியோஸ் நான் இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது பரவாயில்ல, நம்மளை மாதிரி இப்போவும் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிருக்கேன். இது வந்து இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக வத்த ஆரம்பிக்கும். வத்த ஆரம்பிக்கும் போது அடி பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா கனலில் போட்டு எண்ணெயை சூப்பராக பிரித்து எடுத்துருவாங்க. இடையில வந்து ஃபோனில் வந்து ஸ்விட்ச் ஆஃப் ஆகிட்டனால என்னால் ஃபுல் வீடியோ அதை கவர் பண்ண முடியல.
மாதிரி
இந்த மாதிரி எண்ணெய் நமக்கு ஃபுல்லாக வந்துடும்.
இவ்வளோ குப்பியில் இருந்தால் வாங்கிக்கணும் என் கையில்
எண்ணெய் வந்ததுக்கப்புறமா அதில் வந்து ஜீரகத்தை போட்டு வச்சுருவாங்க. வாசம் சூப்பராக இருக்கும்.
எவ்வளோ இருக்குன்னு தெரியல.
அதை நம்ம நல்லா தெளித்து அந்த கக்கம் இல்லாமல் எடுக்கணும். அப்போ தான் வந்து எண்ணெய் வந்து காம்பாமல் இருக்கும். நல்லா தெளிய வச்சு டப்பாவில் ஊற்றிட்டோம் அப்படின்னா சூப்பரான தேலைக்கு தேய்க்கிற எண்ணெய் வந்து ரெடி ஆகிடும். இந்த கக்கவுமே வந்து ரெடி பண்ணோன்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா இஷ்டப்பட்டு சாப்பிடுவோம். அதுக்கப்புறமா அப்பா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை வந்து உடம்புல தேய்ச்சி குளிச்சிருவாங்க. நாங்கள் ஏன்ப்பா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு தெரியாது இதில் இருக்கிற அருமை அப்படின்னு சொல்லிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் குட்டீஸ் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு 5 தேங்காயாவது எடுத்து இந்த மாதிரி பால் எடுத்து எண்ணெய் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.